இப்போ நம்ம வந்து சர்க்கரை பூசணிக்காய் பொரிக்க போகிறோம். கடுகு போட்டிருக்கோம். இப்போ உளுந்து போடுறோம். இப்போ அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு கொஞ்சம் காணி சீரகம் போடுவோம். இப்போ வெங்காயம் போடுவோம். ரெண்டு கருவேப்பிலை போடுவோம். இது வந்து சர்க்கரை பூசணி, சர்க்கரை பூசணி கூட்டு, கூட்டுன்னு சொல்லலாம், பொரியல்னு சொல்லலாம், நம்ம எதுனாலும் சொல்லிக்க வேண்டியதான். நல்லா வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு நமக்கு கண்ணாடி பதத்துக்கு வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம பூசணிக்காயை போடுவோம். இது வந்து நம்ம பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கோம், தொலியை சீவிட்டு. இப்போ வந்து அது காண்ற அளவுக்கு கொஞ்சம் உப்பு போடுவோம், தூள் உப்பு. காணலைன்னா அப்புறம் நம்ம போட்டுக்கலாம், சாப்பிட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே நிறையா போட்டுறக்கூடாது. இப்போ வந்து இதுக்கு கொஞ்சம் நேரம் மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி போடுறோம். இது வந்து நம்ம வீட்டில் அரைச்ச பொடி. எல்லாம் போட்டு கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டே இதை வந்து நம்ம வேக வச்சு எடுக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். அந்த தண்ணியிலே இது நல்லா கெட்டியாக வெந்துடும். பூசணிக்காய் ஒன்றும் தண்ணி ரொம்ப வராது. இந்த காய் நல்லா முத்துன காயாக இருந்துச்சுன்னா வராது. அதனால கொஞ்சம் தண்ணி நம்ம ஊற்றி தான் அதை வேக வைக்கணும். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். சக்கரை பூசணிக்காய் வந்து இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அடுப்பை வந்து ரொம்பவே குறைச்சி வச்சதுனால தான் நமக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் இருக்குது. நம்ம அடுப்பை அதிகமாக வச்சுட்டோம், வேகமாக செய்யணும்னு வச்சோம் அப்படின்னா கருகி போயிடும். நல்லா அந்த அளவுக்கு நல்லா ஒரு கிரேவி எனக்கா வந்துருச்சு. இது வந்து சக்கரை பூசணிக்காய் கூட்டு, கூட்டுன்னு சொல்லலாம், பொரியல்னு சொல்லலாம். இது வந்து நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இறக்க வேண்டியதுதான், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு. இந்த மாதிரி நீங்களும் சக்கரை பூசணிக்காய் கிடச்சுன்னா வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.